ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜயா கேரக்டரில் நடிகை அனிலா ஸ்ரீகுமார் நடித்து வருகிறார். அவர் சமீபத்தில் ஒரு பேட்டியில் தான் இந்த சீரியலில் நடிப்பதால் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து பேசியிருக்கிறார். அதோடு 33 வருடங்களாக தான் சினிமா துறையில் இருந்தாலும் இதில் தான் அனுபவித்த பிரச்சனைகள், இப்போது மக்கள் மத்தியில் தனக்கு இருக்கும் பெயர் போன்றவற்றை பற்றியும் அந்த பேட்டியில் அனிலா மனம் திறந்து பேசியிருக்கிறார். அந்த வகையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலுக்கு ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது. அதனால் இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்களும் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமடைந்து வருகிறார்கள். அந்த வகையில் விஜயாவிற்கு சீரியலில் அவருடைய கேரக்டரை பார்த்து அதிகமான நெகட்டிவ் இருந்து வருகிறது. ஆனாலும் பலர் அவருடைய நடிப்பை பாராட்டியும் வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் விஜயாவாக நடிக்கும் நடிகை அனிலா ஸ்ரீகுமார் பேட்டி ஒன்றில் பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அதில் பேசுகையில், நான் எத்தனையோ மொழிகளில் நடித்திருக்கிறேன். ஆனால் எனக்கு தமிழில் தான் அதிகமான கம்ஃபர்டபுள் இருக்கிறது. தமிழ் ரசிகர்கள் எனக்கு கொடுக்கும் வரவேற்பை பார்க்கும்போது நான் உண்மையில் ரொம்பவே சந்தோஷப்படுகிறேன். நான் 33 வருடங்களாக சினிமாவில் இருக்கிறேன். ஆனால் எனக்கு இதுவரைக்கும் எந்த கேரக்டரிலும் கிடைக்காத பிரபலம் சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜயா கேரக்டரால் கிடைத்திருக்கிறது. இந்த சீரியலில் பலர் என்னை எளிமையாக அடையாளம் கண்டுவிடுகிறார்கள். பலர் நான் வெளியே போகும்போதெல்லாம் என்னோட வந்து போட்டோ எடுக்கிறார்கள். ஆனால் இன்ஸ்டாவில் வீடியோ போட்டால் ஒரு சிலர் என்னை திட்டி கமெண்ட் போடுகிறார்கள். நீங்கள் ஏன் எப்போதும் இப்படியே இருக்கிறீங்க என்று கேட்கிறார்கள். அதோடு மீனாவை ஏன் நீங்கள் பாடா படுத்துறீங்க என்று சொல்கின்றனர். அதுபோல ஒரு சிலர் உங்களை நேரில் பார்த்தால் நான் ஆசிட் அடித்து விடுவேன் என்று மிரட்டுகிறார்கள். இது ஒரு விதத்தில் சிரிப்பாக இருந்தால் கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறது என்று சிரித்தபடியே கூறுகிறார். அதோடு என்னுடைய கணவருக்கு நடிக்க வேண்டும் என்று ரொம்பவே ஆசை. ஆனால் அவர் புரொடக்ஷனில் பிஸியாக இருக்கிறார். அதுபோல என்னுடைய மகள் இப்போது படித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் அவளுக்கு நடிப்பெல்லாம் கொஞ்சம் கூட விருப்பமில்லை. என்னுடைய மகனுக்கு நடிப்பதற்கு ரொம்பவே விருப்பம். நானும் அவனும் மலையாளத்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிமில் நடித்தோம். அது ஒரு பாடல் கவிதை வரியை வைத்து வரும். அந்த ஷார்ட் ஃபிலிமில் என்னுடைய மகன் இறந்து போவது போல காட்சிகள் இருக்கும். அப்போது அவன் அந்த சீனுக்காக தூங்கிவிட்டான். நான் மகன் இறந்த துக்கத்தில் அழுவது போன்ற காட்சியில் நானும் அழுது முடித்துவிட்டு, சரி அவன்தான் தூங்குகிறானே தூங்கட்டும் என்று சொல்லி நான் ஷூட்டிங் கிளம்பி வந்துவிட்டேன். அவன் முழித்து பார்த்ததும் ஷூட்டிங் முடிந்துவிட்டது என்பதை தெரிந்து காட்சிகளை போட்டு பார்த்திருக்கிறான். அப்போது நான் அழுததை பார்த்து அவன் அழுதுவிட்டான். என்னுடைய அம்மாவை இப்போது பார்த்தே ஆக வேண்டும் என்று சொல்லி அழுதுவிட்டான். நான் அழுததை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. பிறகு நான் நேரில் சென்று அவனை சமாதானப்படுத்தி இருந்தேன். ஆனால் அவனுக்கு தான் தமிழ் சீரியலில் நடிக்க வேண்டும் என்று ரொம்பவும் ஆசை. சீக்கிரத்தில் அவனுடைய ஆசை நிறைவேறும் என்று நினைக்கிறேன் என்று அனிலா பேசியிருக்கிறார். அதுபோல அதே பேட்டியில், நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லோரும் எப்போதுமே ஜாலியாகத்தான் இருப்போம். ஸ்டார்ட் என்று சொல்லி ஷூட்டிங் தொடங்கிய பிறகுதான் எங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கேரக்டர் படி மாறுவோம். ஆனால் நாங்கள் ஜாலியாக இருப்பதை பார்த்து எங்களை பேட்டி எடுக்க வரவங்க எல்லாருமே நீங்கள் இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்களே என்று தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக இருக்கிறோம். சில சீரியலில் நடிக்கிறவங்களுக்குள் பிரச்சனை என்றெல்லாம் செய்திகள் வருகிறது. ஆனால் எங்கள் சீரியலில் அப்படி இதுவரைக்கும் இல்லை. அதனால் யார் கண்ணும் பட்டுவிடக்கூடாது, நாங்கள் இப்படியே இருக்க வேண்டும் என்று கலகலப்பாக அந்த பேட்டியில் அனிலா ஸ்ரீகுமார் பேசியிருக்கிறார்.